இட்லி தோசை மாவு தான் ஊற வைக்க போகிறோம். இது வந்து புழுங்கலரிசி ஒரு காப்படி எடுத்திருக்கோம். இது பச்சரிசி ரெண்டு காப்படி எடுத்திருக்கோம். அந்த காவடியில் வந்து ஒரு முக்கால் காவடி அளவு நான் உளுந்து எடுத்துருக்கோம். உடச்ச உளுந்து. நீங்கள் முழு உளுந்து போட்டாலும் ஓகே தான், உடச்ச உளுந்து போட்டாலும் ஓகே தான், நீங்கள் வெள்ளை உளுந்து போட்டாலும் பரவாயில்ல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த தோலுள்ள உளுந்துக்கு அதிக நன்மை நிறைய இருக்குது. அது நம்ம உடம்புக்கு வந்து இந்த இந்த கருப்பு தோல் வந்து அதிக நன்மை தரக்கூடியது. அதனால் இது வந்து இந்த தோலை எடுக்காமல் கூட நீங்கள் வந்து அப்படியே போட்டு அரைச்சினாலும் இட்லி தோசை கருப்பாக வரும், வந்தாலும் பரவாயில்ல, நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த உளுந்து வந்து அதாவது ஒரு கேஜி அரிசிக்கு கால் கிலோ உளுந்து கணக்கு பிரகாரம், அதாவது இந்த பாவில் வந்து மூணு பாவு வந்து நம்ம அரிசி எடுத்திருக்கோம். புழுங்கல் அரிசி வந்து ஒரு பாவு எடுத்திருக்கோம், பச்சை அரிசி ரெண்டு எடுத்திருக்கோம். அந்த கணக்கு பிரகாரம் இதில் வந்து முக்கால் வந்து உளுந்து எடுத்திருக்கோம். இதை வந்து இதை மூணையும் ஒன்றா கொட்டிட்டு நீங்கள் தனித்தனியாக ஊற வச்சு அரைச்சாலும் ஓகே தான், ஒன்றா அரைச்சாலும் ஓகே தாங்க. இப்போ நம்ம மூணுத்தையும் நான் ஒன்றா கொட்ட போகிறோம். ஒன்றா கொட்டி க்ளீனாக நாலஞ்சு முறை கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் அளவு நம்ம ஊற வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதை அரைச்சிட்டு ஒரு இட்லி தோசை எல்லாமே பயன்படுத்தலாம். அதிகமாக நன்மை தரக்கூடியது. ஓகேங்களா? இந்த கருப்பு உளுத்தில் நீங்கள் அந்த தோலை வந்து தோலை வந்து கழுவி வெளியே ஊற்றாமல் நீங்கள் அப்படியே தோலோடு சேர்த்து அரைச்சாலும் இட்லி இட்லி தோசை வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அந்த முட்டி ஜவ்வுக்கு, எலும்புக்கு, நரம்புக்கு, எலும்புக்கு, இந்த தேய்மானத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த உளுந்து. ஓகேங்களா? அதனால நீங்கள் தோலை எடுக்காமலே போட்டாலும் ஓகே தாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். அந்த உளுந்து வந்து நல்லா அஞ்சு முறை கழுவிட்டுங்க. கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற வச்சுருக்கேன். குறைஞ்சது வந்து எட்டு மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறமா வந்து நம்ம மிக்சிலேயோ கிரைண்ட்லேயோ போட்டு நல்லா க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். தோசைக்கெலாம் செய்யும் போது கொஞ்சம் ரஃப்பாக அரைச்சிக்கலாம், நம்ம இட்லிக்குனா கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா ஊட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் அந்த க்ளீன் வந்து இப்போ இந்த தோலை வந்து எடுத்து போட தேவையில்லைங்க. கொஞ்சம் இட்லி தோசை கொஞ்சம் கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம அப்படியே வந்து இந்த அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து இந்த தோல் வந்து ரொம்ப நன்மையை தரக்கூடியது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் குண்டு உளுந்தால் கூட அப்படியே நீங்கள் வந்து என்ன வெள்ளையாக இது வராது, கருப்பாக வரும், வந்தாலும் பரவாயில்ல. நம்ம நன்மை தரக்கூடியதுன்னா அப்போ வெள்ளையாக சாப்பிட்ற இட்லி கருப்பாக இருந்தால் வெள்ளையாக இருந்தால் என்ன? ஓகேங்களா? நல்லா ஊற வச்சுட்டு சூப்பராக சாயங்காலமாக வந்து அரைச்சிடலாம். அரைச்சிட்டு நைட்டு பார்த்திங்கன்னா அரைச்சின்னு வந்ததுக்கப்புறமா உப்பு தேவையான உப்பு போட்டு நெல்லியில் க்ளீனாக கழுவி வச்சுட்டா மறுநாள் காலையில் வந்து தானாக வந்து புளிச்சிடும் மாவு. அதுக்கப்புறம் இட்லி தோசை எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? மாவு பாருங்கள், போய் மிக்சியில் நம்ம மிக்சியில் போடல, மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த மாவு வந்து உப்பு போட்டு கரெக்டாக கரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம காலையில் கூட க்ளீனாக போவோம், புளிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி தோசை சூப்பராக செஞ்சுக்கலாம். நம்ம அந்த உளுந்து தோல் வந்து எடுக்காதால கொஞ்சம் கருப்பாக தெரியும். ஓகே, இட்லி ஆகட்டும் தோசை கொஞ்சம் கருப்பாக தான் தெரியும். ஆனால் அதில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது, அதனால தோலோட போட்டிருக்கோம். ஓகேங்களா? உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். நாளைக்கு காலைல மறுபடியும் தோசை இட்லி சொல்லிட்டு எப்படி பார்க்கலாம். ஓகே, இந்த இட்லி மாவு பாருங்க நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். நெடு உப்பு போட்டு கரைச்சி வச்சிட்டோம், நல்லா புளிச்சிருக்கு. நல்லா கலக்கலாம் இதை.
நல்லா கலக்கிட்டு அப்படியே இட்லி ஊற்றிடலாங்க. ஆனால் மாவு கொஞ்சம் கருப்பாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு, ஆனால் அதிக மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? மாவு வந்து நல்லா மாவு புளிச்சிருக்கு. மாவு நல்லா கலக்காச்சு. இந்த இட்லி போதுமான அளவு கரெக்டாக தான் இருக்குது. மாவு நல்லா புளிச்சிருக்கு. இப்போ நம்ம இட்லி இட்லி சுட்டலாம் ஃபஸ்ட்டில். அது நீங்கள் இட்லி துணி இருந்தால் துணி போட்டு சுடுங்க. துணி இல்லைன்னும் போது லைட்டாக எண்ணெய் தடவிங்க, எண்ணெய் ஒட்டாமல் வரும். எல்லாத்தையும் எண்ணெய் தடவிட்டோம். இதில் வந்து எண்ணெய் தடவிட்டோம். மாவு எல்லாத்துக்கும் ஊற்றிடலாங்க. நீங்கள் இட்லி எந்த அளவு சின்னதாக வேணுமோ பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு ஊற்றிங்க. சின்னதாக வேணால் மாவு கம்மியாக ஊற்றிங்க, பெருசாக வேணால் அதுக்கு தகுந்த மாதிரி மாவு ஊற்றிங்க. நான் ஒரு கண்டி ஊற்றுறேங்க. இதே போல் எல்லாத்துக்கும் ரொம்ப ஊற்றிடலாம் இட்லி மாவு. இப்போ இட்லி மாவு மூணு தூரம் ஊற்றியாச்சுங்க. அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ தண்ணி கொச்சிக்கிட்டு இருக்கு, அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் இட்லி வந்து க்ளீனாக ஊற்றி வச்சிடலாம். இப்போது இட்லியாக ஊற்றி வச்சாச்சு. மூடி போட்டுடலாம். அப்படியே பத்து நிமிஷம் இட்லி வந்துருங்க. அப்படியே பத்து நிமிஷம் இட்லி எடுத்துடலாம் சூப்பராக. ஓகேங்களா? இந்த அடுத்து வந்து இப்போ காலையில் வந்து இட்லி செஞ்சுருக்கோம். மதியம் வந்து masala dosa வந்து எப்படி செய்யுதுன்ட்டு காமிச்சிட்றேன். ஓகேங்களா? இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இட்லி வெந்துச்சுங்க. இப்போ இட்லி இறக்கிடலாம். இறக்கிட்டு சூப்பராக சட்னியோட சாப்பிட்டலாம். இப்போ இட்லி இட்லி பாருங்க, நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும், வெள்ளையெல்லாம் இருக்காது. இதுங்களா? அந்த தோல் எடுக்க போடுறதால இந்த கருப்பு கருப்பாக இருக்கும், ஃபுல் ஒயிட் வராது, கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். இட்லி அவ்வளோதாங்க, தோசை அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்துகிட்டு சாப்பிட்டுடலாம். அத்தோடி மதியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான masala dosa இது கூடவே செய்கிறோம். ஓகேங்களா? இட்லி வந்து எடுத்துடலாம். எண்ணெய் சுடுறதால எண்ணெய் க்ளீனாக வந்திருக்கு. துணி வேணாலும் துணி போட்டுங்க. துணி இல்லாத போது போல் எண்ணெய் போட்டல, எண்ணெய் லைட்டாக தடவிட்டுனா போதுங்க, இட்லி ஒட்டாமல் கரெக்டாக வரும். அதை எடுத்து சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிட்லாம் நீங்கள். ஓகேங்களா? இட்லி வந்து நம்ம உளுந்து தோலை வந்து எடுக்காமல் போட்டிருக்கோம். நல்லா கொஞ்சம் கருப்பு கலராக சூப்பராக தான் இருக்குது. இட்லி பாருங்க, நல்லா பளபள நல்லா தான் பளபள நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை துவையல். ஆனால் இது செஞ்சு வச்சிட்டோம். இட்லி தோசைலாம் சுடும்போது இது போல் வந்து உடனே இட்லி மட்டும் சுட்டு கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? சூப்பரான டேஸ்ட்டில் சாப்பிட்டுடலாம். இது பாருங்க, சுக்கங்காய் பொரியல் அப்படியே சாப்பிட்டுடலாம். ஓகேங்களா? masala dosa செய்யலாம். இப்போ அதுக்கு உருளைக்கிழங்கு வந்து க்ளீனாக வந்து தோலை செதுக்கிட்டு கழுவிட்டு வேக வச்சிடலாம். அதில் தண்ணி தேவையான தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். இப்போது அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சிடலாம். அடுத்து வந்து இட்லி மாவு ரெடி, தோசை மாவுலாம் ரெடியாக இருக்குது. அது மசாலா விட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே க்ளீனாக வந்து masala dosa செஞ்சிடலாம். நீங்கள் மசாலா தோசைக்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு பல்லு எடுத்துருக்கோம். தேவையான உப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கோம். பூண்டு ஒரு பத்து பல்லு எடுத்துருக்கோம். கடலப்பருப்பு, உளுந்து, ஜீரகம், இது பார்த்திங்கன்னா வரமல்லி எடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஒன்றா கொட்டி க்ளீனாக வறுத்தரலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு க்ளீனாக வறுத்து எடுத்துடலாங்க. வறுத்து எடுத்துட்டு நம்ம மிக்சியில் கூட அரைச்சிடலாம். ஓகேங்களா? இது காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் ரெட்டு கலர் மசாலா கரெக்டாக இருக்கும். நல்லா க்ளீனாக வந்து வறுத்து நல்லா ஃப்ரை ஆகணும். மசாலா தோசைக்கு மசாலா நல்லா ஃப்ரை பண்ணிட்டு போதுங்க. கேஸ் ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு லைட்டாக மஞ்சள் தூள் கூட போட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது மசாலா தோசைக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அரைச்சிடலாம். இப்போது லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுடலாம். போட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போ இதை masala dosa மசாலா அரைச்சாச்சு. அடுத்தது நம்ம உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு தோலை எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இதை அப்படியே மாஸ் பண்ணிடலாம். இந்த பொடியாக்கிட்டு masala dosa ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? உருளைக்கிழங்கு ரெடி பண்ணலாம். மசாலா தோசைக்கு கடுகு கலப்பெல்லாம் போட்டு கலந்துடலாம். கடுகு கலப்பு பொறிக்கிட்டோம். கடுகு பொரிஞ்சிச்சு. பச்சை மிளகா போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு க்ளீனாக எடுத்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம். போட்டு அப்படியே கலந்துடலாம். இதெல்லாம் போட்டு அப்படியே க்ளீனாக வந்து இது பண்ணிடலாம். அடுத்தது வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுடலாம். மஞ்சள் தூள் போட்டாச்சு. போட்டு இதெல்லாம் ஒன்றா வந்து கலக்கி எடுத்துடலாம். அப்புறம் மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா கலக்கி மசாலா ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டுடலாங்க. போட்டு இது ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு masala dosa ரெடி பண்ணிக்கலாம் இப்போ. ஓகேங்களா? மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் அப்படியே வச்சு கூட அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் masala dosa யூஸ் பண்ண போகிறோம். ஒரு போல் மாற்றிடலாம். இப்போது உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. கார மசாலா இப்போ வந்து மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். உளுந்து வந்து கருப்பு உளுந்து சேர்த்து தோசைக்கல் ரெடியாக இருக்குது. தோசை தோசை விட்டுடலாம். இப்போ masala dosa ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா வேகிட்டு வந்ததுக்கப்புறம் மசாலா தடவிக்கலாம். மசாலா தடவிக்கலாம். மேலே மசாலா தடவிட்டு அப்படியே உருளைக்கிழங்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு தடவிடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, masala dosa ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மடிச்சிடலாம். இப்போது திருப்பி போடணும் அவசியம் இல்லைங்க. அப்படியே க்ளீனாக மடிச்சிடலாங்க. மடிச்சிட்டா அப்படியே masala dosa ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போது அப்படியே வந்து மாவு ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் பெருசாக வேணா கூட பெருசாக சுற்றிங்க. நாங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நல்லா பெருசாக நான் ஹோட்டல் மாதிரி வேணா கூட நல்லா அகலமாக சுற்றி கூட அகலமாக மசாலா போட்டு க்ளீனாக masala dosa செய்யலாம். ஓகேங்களா? இது வந்து மசாலா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தடவிங்க. இதை தடவிட்டு அப்படியே உருளைக்கிழங்கு மசாலா அது இது வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. நீங்கள் தண்ணியாக வேணால் தண்ணியாக ரெடி பண்ணிங்க. ஓகேங்களா? இதாகிட்டு அப்படியே மடிச்சு எடுத்துடலாம். இப்போது இந்த தோசை வந்து கொஞ்சம் அகலமாக செஞ்சுருக்கேன். தேவையான அளவு மசாலா தடவிடலாங்க. உங்கள் மசாலா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தடவிங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா வந்து கட்டியாக செஞ்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் லைட்டாக வந்து தண்ணியை போட்டு கட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படியே வேகட்டும். இவ்வளோதாங்க, எடுத்துடலாம். இப்போது மடிச்சு எடுத்துடலாங்க. எடுத்து வேறு தோசை போட்டு வீட்டிலே வந்து ஹோட்டல் டேஸ்ட்லேயும் செய்யலாங்க. masala dosa அருமையான டேஸ்ட்டில் வர மசாலா வந்து சூப்பர் மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். அதே போல் வந்து உருளைக்கிழங்கு ஆனால் ஹோட்டலுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது, கொஞ்சம் கட்டியாக செஞ்சுருக்கோம் வீட்டுக்குன்றதால. அப்படியே வந்து மசாலா தடவிடலாம். இப்போது மசாலா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தடவிங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. உருளைக்கிழங்கு மசாலா உருளைக்கிழங்கு மசாலா இவ்வளோதாங்க. வீட்டிலே masala dosa ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே.
அவ்வளோதாங்க. அப்படியே masala dosa எடுத்துடலாம். இப்போது வச்சுட்டு அப்படியே வேறு masala dosa போட்டுடலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த மசாலா நான் கையில் தடவிடணும் ஃபஸ்ட்டில். இந்த தோசை தட்டில் தலக்கி தடவிடலாம். ஓகேங்களா? அப்படியே வச்சு அடுத்தது உருளைக்கிழங்கு, அவ்வளோதாங்க. சூப்பரான masala dosa ரெடி. ஓகேங்களா? இப்போ மாவு க்ளீனாக செஞ்சிட்டிங்கன்னா க்ளீனாக செஞ்சிடலாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அந்த தோசை. இது வந்து நீங்கள் சைடிஷ் வந்து ஒரு சட்னி, நம்ம வீட்டில் வந்து சட்னி செய்யலை, கருவேப்பிலை ச துவையல் இருக்குது, அதனால அதை சாப்பிடலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டோம். அவ்வளோதாங்க. அப்படியே கொஞ்சம் வேகட்டும், அப்படியே எடுத்துடலாம் இப்போது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகே காய்ஸ், இது போல் செஞ்சு பாருங்கள். நீங்களும் அந்த வீட்டில் வந்து புழுங்கலரிசி பச்சரிசி உளுந்து இருந்தால் இதே போல் செஞ்சு செஞ்சுட்டு க்ளீனாக வந்து masala dosa செஞ்சு பாருங்கள், இட்லி செஞ்சு பாருங்கள். இதில் பல பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ஓகே காய்ஸ், அப்படியே வந்து நம்ம கொத்தமல்லி கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை துவையலுக்கு அதை போட்டு க்ளீனாக சாப்பிட்றலாம் இப்போ. ஓகே,
அப்புறம் masala dosa ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கருவேப்பிலை துவையல் ரெடியாக இருக்குது. நம்ம அதெல்லாம் கருவேப்பிலை தான் துவையல் தான் வேறு சட்னி ரெடி பண்ணல. அப்புறம் அந்த கருவேப்பிலை துவையல் செஞ்சு வச்சுட்ருக்கோம். நம்ம தோசை இட்லி செய்யும்போது நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிட்டு பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குங்க. இதே போல் நீங்களும் வந்து masala dosa செஞ்சு பாருங்கள், இட்லி செஞ்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். Okay guys.